அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஆன்லைன் ரம்மி, ஆன்லைன் சூதாட்டம். இந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கு சில சினிமா நடிகர்கள் நடிகைகள் விளம்பரம் செய்கிறார்கள். அந்த நடிகர்களுக்கு இடி இன்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சம்மன் அனுப்பியுள்ளது. இது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். சீட்டாட்டம், சூதாட்டம் விளையாடுறது ரொம்ப தவறான விஷயம். இதில் ரம்மி ஆடுறதை விட மோசமான விளையாட்டு இந்த நாலு சீட்டு, அப்புறம் மூணு சீட்டு, இப்போ ஆன்லைன் ரம்மி. சில பேர் தற்கொலை செய்து கொண்டதாக சொல்கிறாங்க. சில பேர் தன் சொத்துக்கள் எல்லாத்தையும் இழந்ததாக சொல்கிறாங்க. ஹைதராபாத்தில் ஒருவர் சைபர் கிரைம் போலீஸிடம் புகார் கொடுத்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, ஆன்லைன் ஆன்லைன் ரம்மி விளையாடின அந்த வகையில் நான் மூணு கோடி ரூபாய் ஏமாந்துட்டேன் என்று. இதை கேட்டவுடன் போலீசாருக்கே அதிர்ச்சி. ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் எதிரி யார் என்று தெரியுமா? புரோகிராம் செய்யப்பட்ட கம்ப்யூட்டரோடு விளையாடி தோற்றுள்ளார். இந்த மாதிரி புகார்கள் நாடு முழுவதும் பல புகார்கள் வந்து கொண்டிருக்கு. ஒரு கோடிக்கு அதிகமான தொகை என்பதால் இடி உள்ளே வந்து விசாரணை செய்ய ஆரம்பித்துள்ளது. கருப்பு பணத்தை வெள்ளையாக்குகிறார்களா என்று என்று விசாரிக்கிறார்கள். இதில் உண்மை இருக்கவும் வாய்ப்புள்ளது. இந்த ஆன்லைன் ரம்மி விளையாடுபவரை அடிமையாக்கிவிடும். முதலில் இலவசம் இருபது முப்பது ஆட்டம் பணம் இல்லாமல் நடக்கும். அது எதற்காக என்றால் விளையாடுபவரின் திறமையை சோதிக்க. இருபது முப்பது ஆட்டங்களில் நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்டக்காரர், முப்பது வினாடிகளில் சீட்டை போட வேண்டும், நீங்கள் எத்தனை வினாடிகள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று யூகித்து அதற்கு தகுந்தாற் போல் ஆட்டத்தை மாற்றும் கம்ப்யூட்டர். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு விளையாடினால் வெற்றி பெறலாம். மிஷினோடு விளையாடினால் வெற்றி பெற முடியுமா? புரோகிராம் செய்யப்பட்ட கம்ப்யூட்டர் இறுதியில் விளையாடுபவரை வீழ்த்தும். ஆரம்பத்தில் சில ஆட்டங்கள் விளையாடுபவர் வெற்றி பெறலாம். அது கூட விளையாடும் உங்களை அடிமையாக்கத்தான். ஐநூறு ரூபாய் வச்சிருந்தேன், இப்போது பத்தாயிரம் ரூபாய் இருக்கு என்று சிலர் சொல்வார்கள். அதை கேட்டு பலர் ஆன்லைன் ரம்மிக்கு அடிமையாகி சொத்துக்களையும் பணத்தையும் உயிரையும் இழக்கிறார்கள். நடிகர் ஸ்ரீகாந்த் சொன்னார் இல்லையா, அவருக்கு சம்பள பாக்கி இருந்தது, அதை கேட்டேன், அவர்கள் கொகைன் கொடுத்தார்கள். இரண்டாவது முறை கேட்டேன், இரண்டாவது முறையும் கொகைன் கொடுத்தார்கள். அதற்கப்புறம் நானே கொகைனை கேட்டு வாங்க ஆரம்பிச்சேன் என்று. அதுபோல் ஆன்லைன் ரம்மி ஆடுபவர்களை அடிமையாக்கிவிடும். மது புகைப்பழக்கத்தை விட கொடூரமானது ஆன்லைன் ரம்மி. இவ்வளவு ஆபத்துகள் நிறைந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டை சில நடிகர்கள் பணம் பெற்றுக்கொண்டு விளம்பரம் ப்ரொமோஷன் செய்கிறார்கள். சினிமாவில் கோடி கோடியாக சம்பாதித்தது போதாதா? உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் ரசிகன் ஏமாந்து போவான் என்பதெல்லாம் தெரியாமலா விளம்பரம் செய்கிறீர்கள்? இருபத்தி ஒன்பது நடிகர்களுக்கு இடி சம்மன் அனுப்பியுள்ளது. இதில் முக்கியமான நடிகர்கள் சிலரை பற்றி பார்ப்போம். நடிகர் பிரகாஷ்ராஜ் சமூக போராளி மாதிரி பேசுவார். தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் சமூக போராளி போல. பேச்சுரிமை பறிக்கப்படுவதாக நம் அந்நாட்டில் அனைவருக்கும் சம உரிமை வேண்டும், அப்படியெல்லாம் சேனல் சேனலாக பல அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு இவர் பேசியது, இவர் பேச்சுக்காக இவருக்கு சினிமா வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுள்ளது. அதை பற்றியெல்லாம் இவர் கவலைப்படவில்லை. இப்போது தமிழ் மலையாள படங்கள் மட்டும்தான் இவர் நடிக்க முடியும் என்கிற நிலை. சமூக போராளி, கலகக்காரர் என்றெல்லாம் தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட பிரகாஷ்ராஜ் ரம்மி விளம்பரத்தில் நடித்துள்ளார் என்பதுதான் கால கொடுமை. நம்ம நாட்டாம நடிகர் சரத்குமார் அரசியல் கட்சியின் தலைவர், அவர் போய் ஒரு ரம்மி விளம்பரத்தில் நடிக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அரசாங்கம் தடை விதித்தால் நான் நடித்த விளம்பரம் வரவா போகிறது, அரசு அனுமதித்த ஆன்லைன் கேமுக்கு தானே நடித்தேன் என்கிறார். உங்களுக்கு சமூக அக்கறையே கிடையாதா? முன்பொரு முறை நான் ஓட்டு போடுங்கள் என்று சொல்கிறேன், யாரும் கேட்கவில்லை. ரம்மி ஆடுங்கள் என்று சொன்னால் மட்டும் கேட்டுவிடவா போகிறார்கள் என்று கூறுகிறார் சரத்குமார். ராணா டகுபதி பாகுபலி வில்லன், தெலுங்கு சினிமாவையே கண்ட்ரோலில் வைத்திருக்கும் நான்கு குடும்பத்தில் ராணாவின் குடும்பமும் ஒன்று. வசதிக்கு குறைவில்லாத குடும்பம். சென்னை தி நகர்ல பங்களாலாம் இருக்கு. அவர் போய் இந்த ரம்மி விளம்பரத்துல நடிச்சிருக்காரு. விஜய் தேவரகொண்டா மால் சினிமா தேட்டர் எல்லாம் இருக்கு, பணக்கார குடும்பம். அவரும் இந்த ரம்மி விளம்பரத்துல நடிச்சிருக்காரு. நாம் நாம் இதையெல்லாம் ப்ரொமோஷன் செய்வதால் ரசிகர்கள் ஏமாந்து போவார்கள் என்று துளி அளவு கூட அக்கறை இல்லாத நடிகர்கள் அஜய் தேவ்கன், தமன்னா, ஹேமா குரோசி, இன்னும் பல நடிகர்கள் இந்த ரம்மி ஆடில் நடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இப்போது சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு அனுப்பப்பட்டிருக்கு இடி டிபார்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லிருந்து. சில யூடியூபர்கள் ஒரு காரில் வந்து இறங்குகிறான். அவன் நண்பன் கேட்கிறான் கார் ஏதுன்னு. ரம்மி விளையாண்டு வெற்றி பெற்றதாக கூறுகிறான். ஒரு கார் பத்து லட்சத்துக்கு மேலே வரும். ஒரு ஒரு மணி நேரம் ரம்மி விளையாண்டா பத்து லட்ச ரூபா காரை வாங்க முடியுமா? இப்படி பணத்துக்காக கூவி கூவி விளம்பரம் செய்து தங்களுடைய ரசிகர்களையும் நண்பர்களையும் இந்த ஆட்டத்தில் அடிமையாக்குகிறார்கள். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். ஆன்லைன் ரம்மிக்கு அடிமையாகிவிட.